இலங்கையோட பத்தாவது பாராளுமன்ற தேர்தலுக்கு பிறகு தேசிய பட்டியல் ஆசனங்கள் ஒரு பெரிய சர்ச்சைகளை ஏற்படுத்தி இருக்கு. தேசிய அரசியலையும் தமிழர் அரசியலையும் முஸ்லிம்கள் அரசியலையும் இந்த தேசிய பட்டியல் விவகாரம் சர்ச்சையை ஏற்படுத்தி இருக்கு. இதற்கு முதல் காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா, பாராளுமன்ற தேர்தலில் தோல்வி அடைஞ்சவங்க, மக்களால நிராகரிக்கப்பட்டவங்க எப்படி தேசிய பட்டியல் ஆசனங்களுக்கு நியமிக்கப்படலாம் என்ற ஒரு சர்ச்சை தான். இதுக்கு காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா, போன வாரம் ரவி கருணாநாயக்க அவங்களோட தேசிய பட்டியல் உறுப்புரிமை சம்பந்தமா பல ஊடகங்களையும் பிரதான ஊடகங்களையும் வந்து ஒரு பேசு பொருளா காணப்பட்டது. அந்த சர்ச்சை இன்னமும் நீடிச்சு கொண்டே இருக்கு. இந்த காரணத்தால தான் இப்போ தேசிய பட்டியல் விவகாரம் முன் எப்போதும் இல்லாத அளவுக்கு பிரச்சனையா உருவெடுத்திருக்கு. பத்தாவது பாராளுமன்ற தேர்தலில் படு தோல்வி அடைஞ்ச அரசியல் கட்சிகள் இலங்கை நாடாளுமன்றத்துல ஒரு இடம் கிடைக்காதான்னு கடுமையான முயற்சியில இறங்கி இருக்கிறாங்க. ஏன்னா பாராளுமன்றத்துக்கு போக தேசிய பட்டியல் எம்பி பதவிதான் அதுக்கான ஒரே இடம். தேசிய பட்டியல் எம்பிக்கள் பதவிகள் தொடர்புல பிரதான அரசியல் கட்சிகளுக்குள்ள எழுந்திருக்கிற இந்த நெருக்கடியானது அந்த கட்சிகளுக்குள்ளேயே எதிர்நோக்கிற அரசியல் நெருக்கடியை பிரதிபலிச்சு காட்டுது. முதல்ல தேசிய பட்டியல் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் என்ன, அவங்களை எப்படி தெரிவு செய்வாங்க அப்படின்றத உங்களுக்கு நான் ஷார்ட்டா சொல்றேன். அதாவது இலங்கை நாடாளுமன்றத்துல மொத்தம் இருநூத்தி இருபத்தி ஐந்து உறுப்பினர்கள் இருப்பாங்க. இவங்கள நூத்தி தொண்ணூத்தி ஆறு பேர் தேர்தல்ல போட்டியிட்டு மக்களால தெரிவு செய்யப்படுவாங்க. மீதி இருக்கிற இருபத்தி ஒன்பது பேரும் தேசிய பட்டியல் உறுப்புரிமைன்னு சொல்லுவாங்க. பொது தேர்தலில் போட்டியிட்ட ஒவ்வொரு கட்சியும் நாடளாவிய ரீதியில பெற்ற மொத்த வாக்குகள் படி இருபத்தி ஒன்பது உறுப்புரிமையும் ஒவ்வொரு கட்சிக்கும் பகிர்ந்தளிக்கப்படுது. இதுதான் தேசிய பட்டியல் உறுப்புரிமைன்னு சொல்லுவாங்க. அது மட்டும் இல்லாம மக்களோட நன்மதிப்பை பெற்று தன்னுடைய வாழ்நாட்களை கல்வி ஞானத்தை பெறுவதற்காக செலவு செய்தவங்க, அப்புறம் அரசியல் பின்னணியோ அனுபவமோ அல்லது ஏதாவது ஒரு தேர்தலில் மக்களோட வாக்குகளை பெறுவதற்கான அடிப்படையோ வலையமைப்போ இல்லாத அறிஞர்களுக்கும் விற்பனர்களுக்கும் இல்லைன்னா கல்விமான்களுக்கும் புத்திஜீவிகளுக்கும் பாராளுமன்றத்துக்கு வர்ற வாய்ப்பை வழங்கி அது மூலமா அவங்களோட அறிவோட பயனை மக்கள் அடையணும்ன்றதுதான் தேசிய பட்டியலோட குறிக்கோள். அப்படி முக்கியத்துவம் வாய்ந்த தேசிய பட்டியல் ஆசனங்களை இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு நாடாளுமன்ற பொது தேர்தலில் என்னென்ன கட்சிகள் எவ்வளவு எவ்வளவு கைப்பற்றி இருக்கிறத நாங்க இப்ப பார்க்கலாம். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையிலான தேசிய மக்கள் சக்திக்கு பதினெட்டு தேசிய பட்டியல் ஆசனங்கள் கிடைக்கப்பெற்றிருக்கு. சஜித் பிரேமதாசோட தலைமையிலான ஐக்கிய மக்கள் சக்திக்கு ஐந்து ஆசனங்கள், இலங்கை தமிழரசு கட்சிக்கு ஒரு தேசிய பட்டியல், புதிய ஜனநாயக முன்னணிக்கு இரண்டு தேசிய பட்டியல் ஆசனங்கள், ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் அப்புறம் இலங்கை தமிழரசு கட்சிக்கு ஒரே ஒரு தேசிய பட்டியல் ஆசனங்கள் தான் கிடைச்சிருக்கு. தேர்தலில் தோத்து போன எம்பிக்கள் திரும்ப நாடாளுமன்றத்துக்குள்ள நுழைய கிட்டத்தட்ட ரெண்டு கிழமையா முழு போராட்டங்களை பண்ணிட்டு இருக்கிறாங்க. அதுல முக்கியமான ஒரு விஷயம் நடந்தது. ரணில் கட்சியோட தேசிய பட்டியல தினேஷ் குணவர்த்தன, அனுர பிரியதர்ஷன யாப்பா, மஹிந்த அமரவீர, காஞ்சன விஜயசேகர, தலதா அத்துக்கோரல, ரவி கருணாநாயக்க இருந்தாலும் ரவி கருணாநாயக்க தன்னோட பெயரை தேர்தல் ஆணைக்குழுவுக்கு அனுப்பி அவர் ஒரு மாதிரியா பாராளுமன்ற உறுப்பினரா தெரிவு செய்யப்பட்டுட்டாரு. இவர் கூட தேர்தல மக்களால தோல்வி அடைஞ்ச ஒரு நபர் தான். அது மட்டும் இல்லாம வன்னி தேர்தல் மாவட்டத்துல போட்டியிட்டு தோல்வி அடைஞ்ச பானா சத்தியலிங்கத்திற்கும் இலங்கை தமிழரசு கட்சி ஒரு தேசிய பட்டியல் ஆசனத்தை கொடுத்திருக்கு. அடுத்ததா சஜித்தோட ஐக்கிய மக்கள் சக்தி தேசிய பட்டியல் லிஸ்ட்ல கட்சியோட பொதுச் செயலாளர் ரஞ்சித் மத்தும பண்டார நியமிக்கப்பட்டிருக்காரு. மீதம் இருக்கிற நாலு பேர்ல ஹிருணிகா பிரேமச்சந்திர, சுஜீவ சேமசிங்க, மனோ கணேசன், இம்தியாஸ் பாக்கிர் மாக்கார், எரான் விக்ரம் ரத்ன இவங்கெல்லாம் இந்த லிஸ்ட்ல இருக்கிறாங்க. கடந்த பதினஞ்சு நாட்கள்ல அரசியல் களத்துல இவங்கெல்லாம் தங்களோட தகுதிகளை கூறி நானும் இந்த தேசிய பட்டியல்ல வரலாம் அப்படின்ற பிரச்சாரங்களை மேற்கொண்டதால மக்கள் மத்தியில இது ஒரு காமெடி ஷோவாவே காணப்படுது. தேசிய பட்டியல் உறுப்புரிமைக்கு கிடைச்ச ஒன்னு ரெண்டு எம்பி ஆசனங்களை பிரிச்சுக்கிறதுக்கு பிரதான கட்சிகள் எப்படிலாம் போராடுறாங்கன்றதை பார்க்கும்போது இவங்க கிட்ட நாட்டை ஒப்படைச்சிருந்தா நிலைமை என்னவாகுன்றது கேள்விக்குறிதான். இந்த எம்பி பதவிக்கு போராடுறவங்க பெரும்பாலானவங்க கிட்டத்தட்ட பத்து பதினஞ்சு வருஷங்களா இலங்கை பாராளுமன்றத்துல உறுப்பினர்களா இருந்தவங்க தான். பாராளுமன்றத்துல ஒரு சிறப்பு பதவிக்காக இவங்களோட இந்த பேராசையை தான் இது வெளிப்படுத்துது. ஜனாதிபதி ஜே ஆர் ஜெயவர்தனோட விகிதாசார பிரதிநிதித்துவ முறையை உள்ளடக்கி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டு அரசியலமைப்பை ஏற்றுக்கொள்றதுக்கு முன்னாடி தேசிய பட்டியல் பாராளுமன்ற உறுப்பினர்கள் பொதுவாக ஐரோப்பிய மற்றும் பேக சமூகங்கள்ல இருந்து தெரிவு செய்யப்பட்டாங்க. சில சமயங்கள்ல இந்திய தமிழர்கள் அப்புறம் முஸ்லிம்களையும் இந்த தேசிய பட்டியல் ஆசனத்துக்காக பரிந்துரைக்கப்பட்டிருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டுக்கு பிறகு ஆட்சியிலிருந்த அரசாங்கங்கள் வந்து தேசிய பட்டியல்களை ஒரு ரகசிய கதவா தான் பயன்படுத்தி இருக்கு. இது மூலமா தேர்தல தோற்கடிக்கப்பட்ட மக்களால வெறுக்கப்பட்ட வேட்பாளர்கள் பாராளுமன்றத்துக்குள்ள போயிட்டாங்க. ஆட்சியில இருக்கிற ஒவ்வொரு கட்சியும் இப்படி செயல்பட்டதால பாராளுமன்றத்துல வலுவான ஒரு எதிர்கட்சி இன்னும் வரைக்குமே இல்ல. கடந்த கால வரலாறுகளை எடுத்து பார்த்தோம்னா பல அற்புதமான உதாரணங்களை நாங்க சொல்லலாம். இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு பாராளுமன்ற பொது தேர்தல கொழும்பு மாவட்டத்துல வேட்பாளரா போட்டியிட்டு தோல்வி அடைஞ்ச ரணில் விக்ரமசிங்க ஒரு வருஷத்துக்கு பிறகு ஐக்கிய தேசிய கட்சி தேசிய பட்டியல் உறுப்பினர் பதவிக்கு யாரையுமே முன்மொழியாம அவரே அந்த உறுப்பினர் பதவிக்கு பாராளுமன்றத்துக்குள்ள போயிட்டாரு. அதுக்கு பிறகு இலங்கையில என்ன நடந்ததுன்னு உங்களுக்கே தெரியும். இரண்டாயிரத்தி இருபது பாராளுமன்ற பொது தேர்தலில் வேட்பாளராக நிறுத்தப்படாத பசில் ராஜபக்ஷ கூட தேசிய பட்டியலில் இருந்து நாடாளுமன்றத்துக்கு உள்ள நுழைஞ்சி நிதியமைச்சர் நாற்காலியிலையும் உட்கார்ந்துட்டாரு. இந்த முறையும் தேசிய மக்கள் சக்தி மக்களால தோற்கடிக்கப்பட்ட அபூபக்கர் ஆதம்பாவா, அப்புறம் ஐக்கிய மக்கள் சக்தியால போன ரவி கருணாநாயக்க, அது மட்டும் இல்லாம இந்த கட்சியில தேசிய பட்டியல் இன்னும் நியமிக்கப்பட இருக்க முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்களான டலஸ் அழகப்பெரும, பொது தேர்தலில் போட்டியிட்டு தோல்வி அடைஞ்ச ஹிருணிகா பிரேமச்சந்திர, சமல் சஞ்சீவ இவங்க எல்லாருமே மக்களால நிராகரிக்கப்பட்ட உறுப்பினர்கள் தான். இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு பாராளுமன்ற தேர்தலில் தேசிய பட்டியல் உறுப்பினராக நியமிக்கப்பட்ட இருபத்தி ஒன்பது பேர்ல பதினோரு பேர் நாடாளுமன்றத்துக்கு போதிய வாக்குகளை பெறாத மக்களால நிராகரிக்கப்பட்ட உறுப்பினர்கள் தான் பாராளுமன்றத்துக்கு போனாங்க. இப்படி பிரதான கட்சிகளுமே கடந்த காலங்கள்ல வெற்றி பெறும் வாய்ப்பை இழந்த வேட்பாளர்களுக்கு தேசிய பட்டியல்ல முன்னுரிமை கொடுத்திருக்கு. வெற்றி வாய்ப்பை இழந்தவங்களுக்கு தேசிய பட்டியல் ஆசனங்களை வழங்கியதன் மூலமா இந்த கட்சிகள் ஆதாயத்தை விட பாதகங்களை அதிகமா அனுபவிச்சிருக்கு.
தேசிய பட்டியல் ஊடாக துறைசார் நிபுணர்கள் நாடாளுமன்றத்துக்கு போகணும்ன்ற அரசியல் அமைப்போட நோக்கம் இந்த முறையும் சிதைக்கப்பட்டிருக்கு. இன்னைக்கு வரைக்கும் எந்த கட்சியும் எந்த ஒரு கட்சி உறுப்பினர்களும் உணர்வதா தெரியல. இதுக்கு பதிலா தேசிய பட்டியல் ஆசனங்கள் துறைசார் வல்லுநர்களுக்கு அப்படின்னு ஒதுக்காம வெற்றி பெறாத அரசியல்வாதிகளுக்குன்னு மாத்தி வச்சுக்கலாம். இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா, தேசிய பட்டியல் ஆசனங்களை கல்விமான்களுக்கும் புத்திஜீவிகளுக்கும் உள்ளடக்கியதா எந்த ஒரு கட்சியும் நிரப்பிய வரலாறு இன்னும் இல்லை.